கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஒரு ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க போகிறேன். ரெண்டு வசனங்களுமே சற்று முரண்பாடு போல தெரியக்கூடியதான வார்த்தைகள். ஆனால் தேவன் எப்பொழுதும் முரண்பட மாட்டார். தேவனுடைய வார்த்தையும் ஒரு நாளும் முரண்படாது. முதலாவது ரோமர் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம், தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. அடுத்து உபாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், சமாதான பலிகளையும் இட்டு உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் புசித்து சந்தோஷமாய் இரு. இந்த ரெண்டு காரியத்தை பாருங்க. தேவனுடைய சன்னிதானத்துல நீ புசித்து சந்தோஷமா இருன்னு மோசே சொல்றார். பவுல் சொல்லும்போது புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல அப்படிங்கிறார். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, இந்த உலகத்துக்காக வாழ்றதுக்கு நமக்கு சாப்பாடு தேவை, புசிப்பு குடிப்பு. ஆனா அதுல மட்டும் நீ கவனத்தை செலுத்தாத. அதே காரியத்தை நீ எப்ப சந்தோஷமா அனுபவிக்க முடியும்னா, தேவனோடு இசைந்து தேவனுடைய சமூகத்தில் சந்தோஷப்படும் போது நீ சாப்பிட்ற சாப்பாடு உனக்கு சந்தோஷமா இருக்கும். அதான் அங்க மீன் பண்ண வர்றார். நீங்க நிறைய பேர் இந்த உலகத்துல சாப்பிட்றதுக்காகவே வாழ்றாங்க. ஆனா நமக்கு ஆண்டவர் என்ன கொடுத்துருக்காரு? வாழ்றதுக்காக நம்ம சாப்பிடணும். நிறைய காரியங்கள் சாப்பாட்டுக்காக செலவழிக்கப்படுகிறது, உண்மைதான். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்துல புசிப்பும் கிடையாது, குடிப்பும் கிடையாதுப்பா, நீ மற்ற காரியங்களுக்கு கவனத்தை செலுத்துன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்லுகிறார். ஆனால் மோசே சொல்லும்போது நீ புசிக்கலாம் குடிக்கலாம், ஆனா எங்க தெரியுமா? தேவனுடைய சமூகத்தில். இன்னைக்கு நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்ல வர விரும்புற காரியம் என்னன்னா, தேவன் இல்லாமல் நீங்கள் சாப்பிடுகிற சாப்பாடு கூட உங்களுக்கு சந்தோஷமா இருக்காது. ஆனா தேவனோடு இணைந்து ஒரு ஏழையா இருந்து கூழ் குடிக்கிறவனுக்கு தேவ சமூகத்திலிருந்து குடிச்சா கூட அது அமிர்தம் போல இருக்கும். ஆனா தேவனற்றவன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் உட்காந்து சாப்பிட்டா கூட நிம்மதி இல்லாம சாப்பிடுவான். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புறேன். தேவனுக்குள்ள எவ்வளவு தூரத்துக்கு சந்தோஷமா இருக்கீங்களோ, தேவ சமூகத்துல எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு நீங்க எப்படி சமைச்சாலும் சரி அது உங்களுக்கு டேஸ்டா இருக்கும் ஆண்டவருடைய சமூகத்துல. ஸோ உலகத்துல இருக்கிற சாப்பாட்டு காரியத்துல மட்டும் கவனத்தை செலுத்தாம தேவ சமூகத்துக்கு போற காரியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. அங்கே போனால் இந்த புசிப்பும் குடிப்பும் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது.
ஆண்டவர் இல்லாமல் என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதீங்கன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இதுக்காக கவலைப்படாத, இதெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அப்ப அவருடைய சமூகத்துக்கு வரும்பொழுது நீங்கள் சாப்பாட்டுக்குரிய காரியங்களை பெற்றுக்கொள்வதற்குரிய பணத்தை உங்களுக்கு கொடுப்பார், அதை ஆசீர்வாதமாக்குவார். எனவே சாப்பாடு வேணான்னு பைபிள் சொல்லலை. அதுக்காக கவலைப்பட்டு அதுக்காகவே உன் வாழ்க்கையை செலவழிக்காத. ஐயோ நாம நான் நாளைக்கு என்ன செய்யறது, இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு இதுக்காக ஓடி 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 இதுல கவலைப்பட்டு சாப்பாட்டுக்காகவும் மற்ற காரியங்களுக்காகவும் கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஆண்டவரை விட்டுறாத. ஆனா நீ ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்பொழுது இந்த புசிப்பும் குடிப்பும் உனக்கு தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஸோ மோசே சொன்னது அவருடைய சமூகத்துல புசித்து குடித்து திருப்தி ஆயிரும். பவுல் சொல்றாரு புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. இது ரெண்டுக்கும் நடுவுல இயேசு சொல்றாரு, என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காக கவலைப்படாதீங்க, இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். ரெண்டையும் ஒன்னா ஜாயின் பண்ணிட்டார். பவுல் சொல்றதும் தப்பு இல்லை, மோசே சொல்றதும் தப்பு இல்லை. இந்த சரீரத்தை வளர்ப்பதற்காக மட்டும் வாழாதே, தேவனுக்குள்ளே நீ வாழ்வாயானால் இந்த சரீரத்தை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார் என்பதுதான் அர்த்தம். எனவே கவலையற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு அவருடைய சமூகத்துக்கு வாருங்கள். அவருடைய சமூகத்துக்கு வந்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். சுருக்கமான ஒரு தியானம் ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, அநேக நேரங்களில பிசாசு என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்கிற கவலைக்குள்ளே உம்முடைய பிள்ளைகளை தள்ளிவிடுகிறதை பார்க்கிறோம். நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டு அதற்காகவே ஓடி ஓடி திரிகிற தெய்வ பிள்ளைகளை பார்க்கிறோம். இதைத்தான் பவுல் சொல்லுகிறார், புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல என்று. ஆனால் உம்முடைய சமூகத்துக்கு வரும்பொழுது இவைகளெல்லாம் எங்களுக்கு தேவை. எனவேதான் மோசேயை கொண்டு நீ அவருடைய சமூகத்திலே புசித்து குடித்து சந்தோஷமாயிரு என்று சொல்லியிருக்கிறீர். எனவே தேவனற்ற சாப்பாடு கூட எங்களுக்கு டேஸ்டா இருக்காதுப்பா. ஒரு சிங்கிள் டீ கூட நீங்க இல்லாம நாங்க அதை டேஸ்டா குடிக்க முடியாது. நீங்க தான் எங்களுக்கு எல்லாமுமா இருக்கீங்க, எல்லாவற்றையும் தர்றது நீங்க தான். எனவே உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தில் மகிழ்ந்து புசித்து குடித்து சந்தோஷமா இருக்க நீர் அனுகிரகம் செய்யும். எவ்வளவோ செல்வம் இருந்தும் தேவன் இல்லாத எத்தனையோ பெரிய பெரிய பணக்காரர்கள் சாப்பிடக்கூட மனம் இல்லாமல் விரக்தியோடு கூட சாப்பிடுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்பி வாழ்கிறபடினால், உம்மை விரும்புகிறபடினால், உம்முடைய சமூகத்தை வாஞ்சிக்கிறபடினால் உம்முடைய சமூகத்திலே சந்தோஷமா இருக்க கர்த்தர் அனுகிரகம் செய்வீராக. உம்முடைய நாம மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சமூகத்துல சந்தோஷமா புசித்து குடித்து நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமும் மகிழ்ந்திருங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.